அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் மிக நீண்ட காலமாக எதிர்பார்த்த பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தமும் போர் நிறுத்தமும் தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் முதல் கட்டமாக மூன்று பணைய கைதிகளை கமாஸ் இயக்கம் விடுவித்திருக்கின்றார்கள். அவர்கள் இஸ்ரேலை வந்தடைந்து விட்டதாக இஸ்ரேல் இராணுவமும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான சில சம்பவங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட காசாவின் போர் நிறுத்தம் ஆரம்பமாக இருக்கின்றது. மக்கள் தங்களுடைய வீடுகளை நோக்கி வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு கற்குவியல்களாக வீடுகள் காணப்பட்டாலும் கூட தங்களுடைய சொந்த தாய் நிலத்திற்கு திரும்பக்கூடிய மகிழ்ச்சி, மீண்டும் அந்த பகுதியை கட்டியெழுப்புவோம் என்ற நம்பிக்கை, எப்படியாவது போர் ஓய்ந்திருக்கின்றது என்ற உற்சாகம் என அங்கிருக்கக்கூடிய காசா மக்கள் மத்தியில் இந்த போர் நிறுத்தம் மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் கமாஸ் கூறியபடி முதல் கட்டமாக மூன்று பணைய கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றார்கள். இந்த பணைய கைதிகள் விடுதலை செய்யும் போது மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீன மக்கள் ஒன்று திரண்டு கமாஸ் இயக்கத்தினுடைய அல்கசாம் போராளிகள் மிகப்பெரிய அளவிலான எண்ணிக்கையில் அங்கே ஒன்று திரண்டு ஒரு அணிவகுப்பை போல அந்த வைபவம் நடைபெற்றிருக்கின்றது. முதல் கட்டமாக மூன்று பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டவர்கள் தேக ஆரோக்கியத்துடனும் மிகுந்த உடல் நலத்துடனும் இருப்பதாக இஸ்ரேலிய மருத்துவர்கள் அவர்களை பரிசோதனை செய்த பின்னர் கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் அவர்கள் காசாவில் இருந்து புறப்பட்டு தற்போது இஸ்ரேலை அடைந்திருக்கின்றார்கள். நாங்கள் இந்த காணொலியை வெளியிடும் நேரத்திலோ அல்லது இந்த காணொலியை பதிவேற்றி சில நிமிடங்களிலோ அவர்கள் தங்களுடைய வீடுகளுக்கு தங்களுடைய உறவினர்களிடையே சேர்க்கப்பட்டிருப்பார்கள் என்பதுதான் தற்போதுள்ள நிலைமையாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் கமாசினுடைய கட்டமைப்புகளை முற்றாக தகர்த்து விட்டோம், ஹமாஸ் அமைப்பை முற்றாக அழித்து விட்டோம், அவர்களுடைய தாக்குதிறனை இல்லாமல் செய்துவிட்டோம், கமாஸ் அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் சிலர் இருக்கின்றார்கள் என்பதைப் போல தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்து வந்த இஸ்ரேலுக்கு இன்றைய நாளில் போர் நிறுத்தம் ஏற்பட்ட போது ஹமாஸினுடைய அல்கசாம் போராளிகளின் அணிவகுப்பாக இருக்கலாம். பணைய கைதிகள் விடுதலையின் போது அங்கு திரண்ட கமாஸ் போராளிகளின் எண்ணிக்கை, அவர்களுடைய சீருடையில் அங்கு வந்தவர்களின் உடைய அளவுகளை பார்க்கும்போது நிச்சயமாக கமாஸ் அமைப்பினர் அங்கு இன்னமும் பலத்துடன் தான் இருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக காண்பித்திருக்கின்றது. இது இஸ்ரேல் கூறிய கூற்றுக்களை பொய்யாக்கும் விதமாக இந்த விடயம் அமைந்திருக்கின்றது என்பதையும் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே காசாவில் மீண்டும் கமாசினுடைய ஆதிக்கம், ஹமாஸினுடைய செல்வாக்கு அதிகரிக்குமா என்ற கேள்விகளும் தற்போது நடைபெறக்கூடிய சம்பவங்களை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. அடுத்து காசாவில் போர் நிறுத்தம் ஆரம்பமாக இருக்கும் சூழ்நிலையில் இந்த போர் நிறுத்தம் தொடர்ச்சியாக கடைபிடிக்கப்பட வேண்டும். எந்தவித மீறல்களும் இல்லாமல் முறையான விதத்தில் இந்த போர் நிறுத்தம் கடைபிடிக்கப்படாவிட்டால் மிக கடுமையான விளைவுகள் ஏற்படும் என கவுதிப்படை எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்காக ஒரு நாடகமாக இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை பயன்படுத்தினால், பணைய கைதிகள் விடுதலை முடிவுற்ற பின்னர் காசா மீது மீண்டும் தாக்குதலை நடத்தினால் ஏமன் கவுதி படை இதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் என அவர்கள் மிக கடுமையான எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் இந்த பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் இன்று காலை மூன்று மணி நேரங்கள் தாமதமாகியது. ஹமாஸ் தாங்கள் வெளி விடுதலை செய்யக்கூடிய மூன்று பணைய கைதிகளின் பெயர் பட்டியலை இன்னமும் தரவில்லை என தெரிவித்து இஸ்ரேல் கொடூரமான முறையில் போர் நிறுத்தம் அமுலில் இருக்கக்கூடிய சில மணி நேரங்களுக்கு முன்பும் இடம்பெயர்ந்த மக்கள் தங்களுடைய வீடுகளை பார்க்க சென்றவர்கள் மீது மிக கடுமையான வான்வழி தாக்குதலை நடத்தியதில் பதினாறு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டார்கள். இதற்கு பதிலடியாக இந்த போர் நிறுத்தம் ஆரம்பிப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பதாக கவுதி படைகளும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் மீது நேரடியான ஒரு தாக்குதலை நடத்தி சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இதுவரை டெல் அவிவ் மற்றும் ஹைஃபா, பெங்குரியன் விமான நிலையம் போன்ற இடங்களை தாக்கியவர்கள் இன்று நேரடியாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் வரை எம்மால் தாக்க முடியும், அவ்வளவு திறன் படைத்த ஏவுகணைகள் எங்களிடம் இருக்கின்றன, உங்களுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களை கடந்தும் முக்கிய இலக்குகளை தாக்க முடியும் என்ற ஒரு செய்தியை இந்த போர் நிறுத்தம் ஆரம்பமாகுவதற்கு சில மணி நேரங்கள் முன்பாக இஸ்ரேலுக்கு சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்கள் கவுதிப்படை. அது மட்டுமல்ல, இந்த போர் நிறுத்தத்தை சரியான முறையில் நீங்கள் கடைபிடிக்காவிட்டால் நிச்சயமாக கவுதிகள் இதற்கு பதிலளிப்பார்கள் என்று ஒரு செய்தியையும் அவர்கள் கூறியிருக்கின்றமை மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து பணைய கைதிகள் விடுதலை, போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததை அடுத்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தலைவர் அன்டோனியோ குட்ரஸ், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பல்வேறுபட்ட நாடுகள், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பல நாடுகள், முக்கியமாக இந்தியா, மலேசியா, துருக்கி, தென்னாப்பிரிக்கா போன்ற பல நாடுகள் தங்களுடைய வரவேற்பை தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் ஜி செவன் நாடுகளும் இந்த ஒப்பந்தத்தை தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்துவதிலும் அமல்படுத்துவதிலும் இரண்டு தரப்புகளும் அர்ப்பணிப்போடு செயற்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே காசாவில் ஆரம்பித்த போர் நிறுத்தம் நீண்ட நெடிய போர் நிறுத்தமாக இருக்க வேண்டும். பணைய கைதிகள் விடுதலை, காசாவிலிருந்து இராணுவம் விலகுவதற்கு அப்பால் அங்கு பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு நிரந்தர அமைதியை கொடுக்கக்கூடிய போர் நிறுத்தமாக இது அமைய வேண்டும் என்பதுதான் பலருடைய விருப்பமாக இருக்கின்றது. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.